Hello 10th 11th 12th ஸ்வாக்குட்டீஸ், என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைட்டாக ரிசல்ட் பயமாக இருக்கா? ஸோ பயப்படாதீங்கப்பா, என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓவரால் ரிசல்ட் அப்டேட்டை பார்த்துடலாம்ப்பா. நீங்கள் ஒரு வேளை நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஓவரால் என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 12th பிள்ளைகளாக உங்களுடைய இது எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா. உங்களுடைய ரிசல்ட் இப்போ டிஜிஇ அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. ஜஸ்ட்டு May 6 9:30க்கு நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி உங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா 12த்தை பொறுத்தளவுக்கு, சரிங்களாப்பா? மார்க் வந்து டிஜி அஃபிஷியல் வெப்சைட்டில் ஏற்றி சாஃப்ட்வேர் செக்கிங்லாம் முடிச்சு உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்காங்களா, 6 சப்ஜெக்ட்டுமே அப்டேட் ஆகிருக்கா, ஸோ எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்கப்பா. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பாஸு ஃபெயிலு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இப்போ அதை நம்ம ரெஸ்பெக்டட் சிஎம் சார் கிட்ட காமிச்சு ப்ரொசீட் வாங்கணும், அவ்வளோதான். மற்றபடி 12th almost எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் 12th பிள்ளைகளாக தயாராக இருங்க, ஆல் the very best, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே 10த்துக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th பிள்ளைகளாக உங்கள் எல்லாருக்குமே வந்து சாஃப்ட்வேர் செக்கிங் போயிட்டுருக்குப்பா, சரிங்களா? டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து மார்க்ஸ் எல்லாமே ஏற்றிட்டாங்க, சாஃப்ட்வேர் செக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ராசஸ் தான்ப்பா. ஃபுல்லாக ரெஜிஸ்டர் நம்பரு அண்ட் வந்து உங்களுடைய 5 சப்ஜெக்ட்டுமே அப்டேட் ஆயிருக்கான்னு எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு சிஎம் சார்கிட்ட கொடுக்கணும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுமே நான் ஒரு பிடிஎஃப் மாதிரி வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதை காமிச்சிடுறேன், இருங்க. ஸோ அடுத்து 10த்துக்கு இவ்வளோதான்ப்பா. ஸோ நம்மளுடைய 11th பிள்ளைங்க அவங்க தான்ப்பா அநியாயத்துக்கு பதறிட்டே இருக்காங்க. என்னக்கா நீங்கள் 12th 10த்துக்குலாம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, 11த்துக்கு மட்டும் எதுவுமே அப்டேட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. 11th பிள்ளைங்களா நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து பேப்பர் வேல்யூவேஷன் முடிஞ்சு உங்களுடைய மார்க்ஸ் எல்லாமே வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டு இருக்காங்கப்பா. ஸோ அவங்களுடைய இது போயிட்டுருக்கு வேக வேக வேகமாக. ஸோ இது முடிச்சிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா சொன்ன மாதிரி சாஃப்ட்வேர் செக்கிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு சிஎம் சார்கிட்ட கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனால் 11th பிள்ளைங்களுக்கு மட்டும் இன்னும் ஒர்க் இருக்குது. 12த்துக்கும் 10த்துக்கும் தரவாக முடிஞ்சிருச்சுப்பா எல்லாமே. ரெண்டு பேருக்குமே இவங்களுக்கு May 6க்கு அந்த பட்டனை டச் பண்ணணும், 10th பிள்ளைங்களுக்கு May 10க்கு பட்டனை டச் பண்ணமே தவிர மற்றபடி எல்லாமே உங்கள் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் ரெடியாக இருங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். நான் அஃபிஷியல் வெப்சைட் ஞாபகம் இருக்குல்லப்பா, என்ன சொல்லுங்க பார்க்கலாம், tnresults.nic.in, சரிங்களா? இதுதான்ப்பா அஃபிஷியல் வெப்சைட், இதில் தான் நீங்கள் போய் பார்க்கணும். 11th பிள்ளைகளாக இன்னும் உங்களுக்கு வந்து அஃபிஷியல் ரிசல்ட் பார்க்குற லிங்க் விடலைப்பா. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. லிங்க் உங்களுக்கு விட்ட உடனே வந்து நான் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பயப்படாதீங்க. 10த்துக்கும் 12த்துக்கும் மட்டும்தான் இப்போதைக்கு ரிசல்ட்டு பார்க்குற லிங்க்கு விட்டுருக்காங்க, சரிங்களாப்பா? ஸோ ஓவரால் வந்து ரிசல்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் முன்னாடியே ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஓரளவுக்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் வந்து தேர்ச்சி சதவிகிதம் வந்து அதிகமாக தான்ப்பா இருக்கும். அண்ட் நிறைய சப்ஜெக்டில் நிறைய பிள்ளைங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. 12த்தை பொறுத்த அளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்லேயும் நிறைய பிள்ளைங்க பாஸ் ஆகிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பேப்பரில் ஒன்று ஸ்கிரிப்டில் ஒன்று இருந்திருக்காதுப்பா. ஸோ அதனால் மற்றபடி physics, chemistry, computer applications, biology and வந்து அக்கௌண்டன்சி இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் நிறைய சென்டம் வந்திருக்குப்பா. ஸோ அதனால் வந்து 12th overall good result வரும். 12th பிள்ளைங்க பயப்படவே தேவையில்லை. அண்ட் 10த்துக்கு வந்து நான் டெய்லி சொல்கிறது தான், 10த்துக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வரும்ப்பா. லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த இயர் வந்து லாங்குவேஜஸ்லுமே சென்டம் விழுந்திருக்கு, மேக்ஸ், சயின்ஸ், சோஷியலுமே சென்டம் விழுந்திருக்கு. ஸோ அதனால் 10th 12த்துக்கு வந்து குட் ரிசல்ட் வரும். அதனால் நீங்கள் கவலவே பட தேவையில்ல. 11த்துக்கும் சேம் தான்ப்பா. தமிழும் அக்கௌண்டன்சியும் வந்து ரொம்ப லிபரலாகவே கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் வந்து டைட்டாக வந்துச்சுல. ஸோ அதனால் மற்றபடி ஆன்சர் ஷீட்டில் வந்து ஓரளவுக்கு ஆன்சருக்கு இருந்தாலே பாஸ் போட்டுறாங்க. ரொம்ப இறுக்கிலாம் பிடிக்கலப்பா. அவங்கள ஃபெயில் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் அண்ட் ஸ்டாஃப்ஸ் யாருமே விருப்பப்படலை. ஸோ லிபரலாக தான் கரெக்ஷன் பண்ணுறாங்க. எல்லாருமே பாஸ் பண்ணுறது தான் முயற்சி பண்ணுறாங்க. பேப்பரில் கண்டென்ட் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அதனால் ஓவரால் 12th, 11th, 10th என் செல்லா குட்டீஸ் எல்லாருமே நல்லபடியாக பாஸ் பண்ணிடுவீங்க. My prayers always with you குட்டீஸ். எதுக்குமே பயப்படாதீங்க. லைட்டாக பயமாக இருக்கும் தான், வயிறெல்லாம் கலக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் நீங்கள் எய்ம் பண்ணுற மார்க்கு தான் வரும். நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் பிரைட்டாக தான் இருக்கும் பிள்ளைங்களா. எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக பதிவு பண்ணுங்கள்.